ராமகிருஷ்ண பரமஹம்சரோட ராமகிருஷ்ண மடத்துக்கு போனோம், கல்கட்டாவுக்கு போயிருந்தோம். ஏன் அங்கே போயிருந்தோம்? ஒரு வாரம் சுத்தத்துக்காக போகல. நாம் பண்ணக்கூடிய விஷயங்களே நமக்கு முன்னாடி குருமார்களுக்கு நிறைய பேர் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே போய் நம்ம அங்கே பார்க்கும்போது நாம் குருநாதருக்கு இன்னும் எவ்வளோ விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு வழிமுறையாக அது இருக்குன்னு அங்கே போயிருந்தோம். அப்போது ரமணரோட கடைசி காலம் ராமகிருஷ்ணன் தட்சிணேஸ்வரம் கோயிலுக்கு போனோம், காளி கோயிலுக்கு போனோம், அங்கே இருந்து தியானம் பண்ணோம். ராமகிருஷ்ண மடத்துக்கு போனோம், அங்கேயும் தியானம், அவரோட சமாதி எதிரில் பண்ணோம். ஆனால் அவ்வளோ பெரிய மகான் வாழ்ந்திருக்காரு. அவரோட காலத்திலே அவர் எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரியும். ஆனால் தெரிஞ்சாலும் அன்னைக்கு இருந்தவங்க எவ்வளோ மூர்க்கமாக இருந்துக்கிறாங்க பாருங்கள். அன்னைக்கு இருந்தவங்க அவரை எரிச்சிட்டாங்க. சுடுகாட்டில் கொண்டு போய் அவரோட உடலை எரித்து சாம்பலாக்கிட்டாங்க. விவேகானந்தர் அந்த சாம்பலை கொண்டு வந்து தான் இங்கே சமாதியே கட்டுறாரு. ஆனாலும் சாம்பலாக இருந்தாலும் அந்த சமாதிக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குதுன்றதை அங்கே போய் பாடம் பண்ணும்போது நம்மளால் உணர முடிஞ்சது. அவ்வளோ பெரிய வைப்ரேஷன் அங்கே இருக்குது. மகான்களை சமாதி பண்ணாதான் சக்தின்னு தேவை அவசியமே இல்லை. ஆனாலும் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, அவ்வளோ பெரிய மகான் வாழ்ந்துக்கிறாரு, நமக்கு எல்லா விளக்கமும் சொல்லியிருக்காரு. ஒரு குழந்தைக்கு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயம் எடுத்து சொன்னேன். அந்த மகானுக்கு போய் சர்வ சாதாரண உழைச்சி எரிச்சிட்டாங்க. காரணம் என்னென்னா அந்த ஜாதி வெறி, அந்த சடங்குகளை அந்த காலத்தில் அங்கே இருந்தவங்களுக்கு அவ்வளோ வெறித்தனம் இருந்தது. அந்த வெறித்தனம், நான் பிராமணன், அவர் பிராமணன், பிராமணன்னா இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு அவ்வளோ டாமினேட்டாக அங்கே பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் யார் பண்ணதுன்னா நாம் பண்ண விஷயங்கள் இல்லைம்மா. காலங்காலமாக இந்த உலகத்துக்கு சம்மந்தம் இல்லாத விஷயங்களை ஒரு குரூப்பு பண்ணி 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 வச்சு நல்ல விஷயங்கள்லாம் அழிச்சிட்டு போயிடறாங்க. மகான்கள் வாழ்க்கையிலே அவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. நாமெல்லாம் ஏமாத்துறோம், இன்னும் இதுக்கு மேலேயும் பண்ணுவாங்க. அப்போது ஒரு ஒரு விதவை பெண்ணாக இருக்கலாம், கணவனை இழந்தவங்க, பிள்ளைகிட்டு பெறாதவங்களாக கூட இருந்தாலும் எல்லாருக்கும் அந்த தகுதி இருக்குமா. ஒரே தகுதி தான். நான் போய் ஒரு விஷயத்த பண்ணுறேன், அந்த அவங்க நல்லா இருக்கணும்னு அந்த மனசு நினச்சிருந்தா அந்த ஒரு தகுதி போதும். பொட்டு இருக்கணும், பூ இருக்கணும்னு எந்த தகுதியும் யாருக்கும் வேண்டியது இல்லைம்மா. அந்த மனசில் இருக்கணும் அந்த பொட்டும் பூவும். அது இருந்தால் அவங்க எல்லாரும் நல்லவங்க தாம்மா. புரியுதுங்களா? வெளியிற வேஷத்தில் ஒன்றுமே கிடையாதும்மா. இதை எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா, மகான்கள் வாழ்க்கையிலேயே இவ்வளோ பெரிய அநியாயங்கள்லாம் நடந்திருக்கு. விவேகானந்தர் மிகப்பெரிய ஞானி, அவங்களாம் இருந்தும் இப்போ இவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
அவங்களையும் சிலர் செய்ய விடாத அளவுக்கு பார்த்துக்கிறாங்கன்னா அப்போ அந்த காலத்தில் அந்த மூட பழக்க வழக்கங்கள்லாம் எவ்வளோ பெரிய விஷயமா பார்த்துக்கிறாங்க பாருங்கள். இப்போ நடக்கிறதெல்லாம் ஒரு பிரமாதமே இல்லை, அப்போ நடந்தது அவ்வளோ பெரிய அநியாயம்லாம் நடந்திருக்கு. அப்போது இது எல்லாமே வந்து முன்ன இருந்தவங்க இருக்கிறவங்கள ஆட்டி படைச்சிருந்துக்கிறாங்க. எதை செஞ்சாலும் நான் தான் பண்ணணும், நான் சொன்னது மட்டும்தான் அங்கே நடக்கணும் அப்படின்னு இல்லாத மற்றவங்க எல்லாரையும் ஆட்டி படைச்சிருக்கிறாங்க. இப்போ அதை ஃபாலோ பண்ணலாமான்னா அதுக்கான அவசியமே கிடையாது. இப்போ ஓரளவு தெளிவாக இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த மனசு இருக்குது பார்த்தீங்களா, அது நல்ல விஷயம் நடந்தால் அப்படியே ஏற்றுக்கும். கெட்டது நடந்தால் என்னால் நடந்து யாருமே சொல்லவே மாட்டாங்க. ஒரு வீட்டில் அப்பா அம்மா இருக்கிறாங்க, புள்ள சொன்னதெல்லாம் கேட்குறாங்கன்னா அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா ஏன் புள்ள அப்படின்வாங்க. இதே அம்மா சொன்னதை கேட்குற வரைக்கும் அந்த புள்ள அம்மா புள்ள. கேட்கல கேட்கலன்னா அதே அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா ஏன் புள்ளைன்னு சொல்ல மாட்டாங்க, அப்பனுக்கு தப்பாமல் பிறந்துக்கிறான். யாரு இது வரைக்கும் என் புள்ள என் புள்ளைன்னுவாங்க. இப்போ என்ன சொல்லுவாங்க, அப்பனுக்கு தப்பாமல் அதுவும் ஒரு புள்ள இதுவும் உருப்படாமல் தான் போக போகுது. அப்போது ஒரு சந்தோஷம்னா அது எந்தன்னு ஏற்றுக்கிறான் அதே மனசு. ஒரு குறைன்னா அதை வேற யார் மேலாம் தள்ளி ஓடுறதுக்கான வாய்ப்பு இந்த உலகத்தில் இருக்குது. இது சகஜமாக நம்ம வீட்லேயே நடக்கும். இது அவன் தான் வந்து பண்ணல. அப்போ தெளிவு வேணும். எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்பு, நான் தான் அம்மா, நான் தான் அப்பா, என் புள்ள நல்லாகிறதுக்கு நான் தான் பொறுப்பு, அவன் கெட்டாலும் நான் தான் பொறுப்புன்னு எல்லாரும் தைரியமாக முன்னே நின்னா, இப்படி முன்னே நிற்கிற அம்மாவை பார்த்து அந்த புள்ளையும் நல்லா இருப்பான். இவன் தப்பு பண்ணும்போதெல்லாம் பாரு அப்பனை உரிச்சி வச்சுக்கிறான் பாரு, அவன் எப்படி முட்டா பீஸா மொட்டை பீஸாகிறான்னு அதே மாதிரி இருக்கிறான். எதை சொன்னாலும் கேட்க மாட்டான்னா அவன் மனசில் ஊறி ஊறி அதே மொட்டை பீஸா தான் வருவான். டேய் நைனா தப்பு பண்ணிட்டடா, பரவாயில்ல போட்டோம், இனிமேல் இதெல்லாம் பண்ணாதடா அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு மாறுவான். ஆனால் அதுக்கு தான் வாய்ப்பே கொடுக்குது இல்லையா? ஆ அப்போது நாம் பெரியவங்கன்றதுக்கு அர்த்தமே எல்லாத்தையும் அரவணைச்சு தான் போகணும். நல்லது வந்தால் எந்த, கெட்டது வந்தால் பக்கத்து வீட்டுக்காரர் இருந்தது மாதிரி சொல்லக்கூடாது. அந்த பொறுப்பு, அந்த ரெஸ்பான்சிபிள் நமக்கு இருந்ததுன்னா அடுத்த தலைமுறை சிறப்பாக இருக்கும். புரியுதுங்களா? இப்போ இவ்வளோ விஷயம் இருக்குமா? சொல்லுப்பா.
ஐயா, ஒரு பாடல் விளக்கம். மூல நாடி முடக்கரை உச்சியில் நாலு வாசல் நடுவே சிவாலயம் மேலை வாசல் வெளியுறக் கண்டபின் காலன் வாசல் கனவிலும் இல்லையே.
ம் நாலு வாசல்,
நடுவே சிவாலயம்.
நாலு வாசல் சிவனாமா.
நாலு வாசல் நடுவே சிவாலயம் மேலவாசல் வெளியுறக் கண்டபின் காலன் வாசல் கனவிலும் இல்லையே.
மேலை வாசல் வெளியூர கண்டபின் காலன் வாசல் கனவிலும் இல்லையா. அவர் என்ன சொல்ல வர்றாரு, இந்த மூச்சு ஒம்பது வாசலுக்குள்ளே ஏறி இறங்கி அது ஒரு நாள் எங்கேயும் போகாமல் உள்ளுக்குள்ளே இருக்குது. கௌரவமாக வாத்து.
ஆனால் காலன்றவன் யாருக்கு வருவான், யமன் யாருக்கு வருவான்னா, இது கூடவே உறவாடி போகும்போது மூச்சானது இந்த ஒம்பது வாசலுக்குள்ளே ஏதாவது ஒரு வாசல் வந்தால் அவனுக்கு யமன் வருவான். அப்போ யாருக்கு யமன் வரமாட்டான், யாரை யமன் திரும்பி கூட பார்க்க மாட்டான்னா, இந்த ஒம்பது வாசலை தாண்டி மேலே வாசல் பத்தாவது வாசல் போக தெரியக்கூடிய விஷயம் தெரிஞ்சால் அவனை யமன் திரும்பி கூட பார்க்க மாட்டான். ஐயோ அவன் மோசமானவன்பா அப்படின்னு யமன் விலகி போவானான். எதே மேலை வாசல், மேலை வாசல் போகக்கூடிய வழி தெரிஞ்சு நாம் போய் அங்கே நின்று பழகினால் நமக்கும் யமன் என்றவன் இல்லாமல் சிவமாக அவனே மாறி நிற்பான். மற்ற எல்லாருக்கும் யமன் சாட்சியாக வருவான்றது தான் கருத்து.
சரி. நாலு வாசல் நடுவே சிவாலயம். நாலு வாசல் எது சார்?
நாலு வாசல்னால் என்ன சாமி? நாலு பேர் லாஸ்ட்டாக நம்ம கூட வருவான். அந்த நாலு பேர் யார் தான் அவங்க? அந்த மாதிரி இங்கே சொல்கிறாரு, நாலு நாலு வாசல் நடுவிலே. இங்கேருந்து நம்ம இந்த புருவ மையத்தையும் இந்த உச்சியையும் இந்த பிடரியையும் இந்த தொண்டையையும் சேர்த்தா நம்ம காசிக்கு போகணும். காசிக்கு போனால் நந்தி ஒன்று வச்சுக்கிறாங்க. அந்த நந்தியிலேருந்து ஒரு நாலு தெரு பிரியுது. தெரு நாலு தெரு என்னப்பான்னா, திருவள்ளுவர் சொல்லி அறம் பொருள் இன்பம் வீடுன்ற மாதிரி அங்கேயும் அதான் வச்சுக்கிறாங்க. அறத்துக்கான பாதை, பொருள் ஈட்டுறதுக்கான பாதை, இன்பத்துக்கான பாதை. எப்போ அந்த காலத்தில் இருந்துக்குது. இந்த இடத்துல போனால் தர்மம் செஞ்சவன்லாம் அங்கே இருப்பான். இவங்கெல்லாம் எங்கே வாழ்வானு இந்த தெருவுக்குள்ளே இருக்கிறாங்க. பொருள் ஓணுன்னா வியாபாரம் பண்ணுறவங்களாம் இந்த தெருவில் போகலாம், வியாபாரிகள் வாழக்கூடிய ஒரு இடம். இன்பம் வேணும், எந்த இன்பம்? உடல் இன்பம் வேணும்னா அந்த தெருவில் யார் இருந்திருப்பாங்க அந்த காலத்துலனா, அந்த இன்பத்தை தீர்த்து வைக்கக்கூடிய இருந்தவங்க, அந்த பெண்கள் இருந்தக்கூடிய இடம். அர்த்தம் காமம் மோட்சம் அப்படின்வாங்க. இந்த நாலு பாதை அங்கே இருக்குது எங்கே? காசியில். இன்னொரு பாதை எங்கே போகுதுன்னா கங்கைக்கு போகுது. அது மோட்சத்துக்கான வீடு. இந்த நாலு வாசல் அங்கேயே வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி இங்கேயும் நாலு கம்பம் இருக்குது. அந்த நாலு கம்பம் ஒரு இடத்துல கூடுது. தொண்டையில் ஆரம்பித்தோன்னா உச்சியும், பிடரியில் ஆரம்பித்தோம்னா புருவ மையமும், இந்த நாலும் ஒரு இடத்துல கூடுதுப்பா அப்படின்றது. அதுதான் அந்த நார் சந்தின்றது தான் இந்த விஷயம். அதை யார் சொல்லுவான்னா, இந்த பாடத்தினால அங்கே போக முடியாது. குருவான தொட்டு காட்டி அதுக்குன்னு ஒரு பாடங்கள் இருக்குது. அந்த பாடங்களை குத்து அதை தொட்டு காட்டும் போது மட்டும்தான் அந்த நார் சக்கரம் எங்கே இருக்குது, அந்த நார் சந்தி எங்கே இருக்குதுன்னு நமக்கு தெரியும். குருவை தவிர வேறு யாரும் அதை சொல்லவும் முடியாது, உணர்த்தவும் முடியாது. புரியுதா?
பார்ப்பான் அகத்திலே பற்பசு ஐந்துண்டு மேய்ப்பாரும் இன்றி வெறித்துத் திரிவன. மேய்ப்பாரும் உண்டாய் வெறியும் அடங்கினால் பார்ப்பானும் பற்பசு ஐந்தும் பாலாய்ச் சொரியுமே.
பாலாய் சொரியும்.
பார்ப்பான் அகத்துள்ள பாலை கறக்கிறதுக்கு அஞ்சு பசு இருக்குதான்.
பற்பசு ஐந்து உண்டு.
பார்ப்பான் அகத்துள்ள பார்ப்பசு ஐந்து உண்டு. இந்த புலன்கள் தான் அந்த பசுன்னு யாரை சொன்னாருன்னா, பார்ப்பான்னு சொன்னது ஐயரு கிடையாது, நம்மளை தான். இந்த இந்த ஆன்மாவை தான் அவன் பார்ப்பான்னு சொன்னான். அப்போ உண்மையிலேயே அவன் பார்ப்பான்னா எப்படி இருக்கணும்னா, அறிவு பொருளாக அவன் இருக்கணும். அறிவு பொருளாக இருக்கக்கூடிய ஒருத்தன் இந்த புலன்கள்ன்ற அஞ்சு பசுமாட்டையும் கட்டி மேய்க்க தெரிஞ்சவனாக இருந்தால் அது இல்லாமல் போனால் என்ன ஆகுன்றது சொல்லிக்கிறாரு. அதை கட்டி மேய்க்க தெரியாத இருக்கிறதுனால இந்த பசுமாடெல்லாம் எங்கே போதான், இவன் தோட்டத்தில் வந்து கறக்காம வெளியே யாரோ கறக்கிறதுக்கு துணையாக போதான். அடுத்தவனுக்கு உபகாரமாகுது, இந்த புலன்களால் உனக்கு உபகாரமாக இல்லை. ஏன்னா அதை மேய்க்கக்கூடிய தகுதி உனக்கு இல்லை. ஏன்னா நீ அந்தனா ஆகலை, பார்ப்பானா ஆகலை, பார்ப்பானா அறிவுள்ளவனா ஆகலை. இந்த அறிவு உனக்கு வந்தால் இது அடுத்தவனுக்கு உபகாரமாக இருந்த இந்த ஒரே பொருள் இது எல்லாம் உனக்கு உபகாரமாகி உனக்கு அது பாலாக சொரியும். அதனால் அமிர்தமாக சுரக்கும்ன்றது தான் அந்த பாடம். அதை கட்டி இந்த புலன்களையும் மனசையும் கட்டி மேய்க்கக்கூடிய சக்தி உனக்கு வேணும் அப்படின்றது தான் அந்த பாடலோட அர்த்தம் தான்.
ஐயா, நாத பாடம் பண்ணுறோம், நாதம் பாடம் பண்ணுறோம்.
ஆ
பண்ணுறப்போ சவுண்டு வருது, அது கேட்கக்கூடிய பொருள் எது?
ம் ம் ம்
அப்போ நான் இல்லை, அப்போ நான் எந்த இடத்துல இருக்கேன்?
இந்த உலகத்தில் இப்போ எல்லாம் சத்தமாகுது. இந்த சத்தத்தை எதெல்லாம் கேட்குறேன்னா இந்த காதை கொண்டு நான் கேட்குறேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் இந்த காதை கொண்டு இந்த கண்ணை கொண்டு அனுபவிக்க முடியுமானா அப்படிலாம் அனுபவிக்கவே முடியாது. புரியுதா? அப்போ யார் அதை அனுபவிக்கிறான்? பாடம் வாங்குறேன், பயணம் பண்ணுறேன், அதோட விளைவுகளாக எனக்கு சில விஷயங்கள் கிடைக்குது. அப்போ அதை யார் சாமி கேட்குறது? நீங்கள் சொல்லிக்கிறீங்க புலன் இல்லாத இடத்துக்கு போனால் தான் அது நடக்கும், மனம் இல்லாத நிலைக்கு போனால் தான் அது நடக்கும். இந்த ரெண்டுமே இல்லாத இடத்துல அப்போ யார் தான் அதை கேட்குறது? அப்போ யார் தான் அதை பார்க்குறது அப்படின்னால், அதுக்கு தான் மனசில் மூணு பொருள் வச்சுக்கிறான் இறைவன். மனம் என்றது ஒரு பொருள் இல்லை, அதுக்குள்ளே மூணு பொருள் இருக்குது. என்ன பொருள்? சித்தம், புத்தி, அகங்காரம். இந்த அகங்காரமும் புத்தியும் என்னப்பா பண்ணுது அப்படின்னா, புத்தி புத்தினா கேட்கறதுக்கு இன்னும் நல்ல பேர் மாதிரி தாங்க இது. கோடீஸ்வரன், ஆனால் பார்த்தா பிச்சைக்காரனாக இருப்பான். பேர் என்னவோ பெத்த பேர் தான் கோடீஸ்வரன். அந்த மாதிரி புத்தின்னு பேர் வச்சுக்குது. ஆனால் அந்த புத்திக்குள்ளே இருக்கிற பொருள் எல்லாம் கேவலமான பொருள். ஏன் அப்படி என்ன அதில் கேவலமான பொருள் அப்படி என்னதான் அதில் இருக்குதுன்னா, நாம் இவ்வளோ பிறவிகள் எத்தனையோ பிறவிகள் எடுத்திருப்போம் பிறக்கிறதுக்கு முன்னாடி. அவ்வளோ பிறவிகளோட பதிவுகளும் இந்த புத்தின்ற ஒரு சிப்பில் இறைவன் பதிவு பண்ணி வச்சுருக்கிறான். அதனால தான் உனக்கு புத்தி இருக்குதான்னு பெரியவங்க கேட்பாங்க. ஏன்னா நல்லா பண்ணுறவனை போய் புத்தி இருக்குதான்னு யாரும் கேட்க போதே இல்லை. யார் கெடுதல் பண்ணுறானோ, யார் கெட்டது பண்ணுறானோ அவனை பார்த்து ஏண்டா உனக்கு புத்தி இல்லையாடான்னு கேட்கறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த புத்தியில் பதிவு பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி தான் இவனே இங்கே செயல்படுவான்.
அப்பா அம்மா செயல்படுறது நான் சொல்கிறதுனால இவனுக்கு புத்தி வராது. இவன் ஊர்பட்ட விஷயங்களை பண்ணி அதில் சேர்த்து வச்சுக்கிறான். அந்த சேர்த்து வச்ச பதிவுக்கு ஏற்ற மாதிரி இங்கே இவனோட அறிவு வேலை செய்யும். புரியுதுங்களா? அப்போ அதுக்கு காரணமாக இருக்கிறது அகங்காரம். எல்லாம் என்னால் முடியும், யார் வந்தாலும் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு அது உந்தி போகுது இல்லையா, அதுக்கு காரணம் அகங்காரம். அப்போ அகங்காரம் தப்பு பண்ணுது. அந்த தப்பு பண்ண விஷயங்கள்லாம் இங்கே புத்தியில் பதிவாகுது. இந்த புத்தியில் பதிவானது திரும்ப என் குணமாக மாறுது. இது ஒரு சுயற்சி. நான் பண்ணது எங்கேயும் போகல, இங்கேயே பதிவாகி. அதனால தான் பாடம் பண்ணும்போது சாமி நான் இதெல்லாம் எப்போ பண்ணனே தெரில, இப்போ என் முன்னாடி டான்ஸாக ஆடுது, என்னால் முடியல சாமின்றாங்க. இதுதான் நான் எதை பண்ணாலும் அகங்காரத்தை கொண்டு நான் பண்ணுறேன், அது அப்படியே என் புத்தியில் காப்பி பண்ணிக்குது. திரும்ப நான் செயலுக்கு வரும்போது அது அப்படியே வெளியிடுது. புரியுதுங்களா? அப்போ பாடத்தில் இந்த ரெண்டு பொருளும் வேலை செய்ய விடாமல் பண்ணுறோம். அப்போ அங்கே யார் தான் கவனிக்கணும்? சித்தம். சித்தம்ன்ற ஒரு பொருள் அப்போ தான் எப் எந்த இந்த புத்தியும் அகங்காரமும் எப்போ ஒடுங்குதோ அப்போ சித்தம் வந்து உள்ளேருந்து வெளியே வருது. உள்ளேருந்து வெளியே வருது, அதுதான் கவனிக்குது. அந்த சித்தம் தெளிய வைக்கிறதுக்கு தான் இவ்வளோ பாடமும். அப்போ அந்த சித்தம் தான் கவனிக்குது, சித்தத்தில் தான் பதிவாகுது. அந்த சித்தம் எப்போ தெளிவாகுதோ அப்போ நானும் சித்தமாவேன். புரியுதா? அதுக்காக தான் அதுதான் கவனிக்குது. அதுக்கு தான் பாடமே கொடுக்குறது. புரியுதுங்களா? வேற எதுக்கும் பாடம் கிடையாது. சித்தம் உலகிற பொருள் தெளிவானால் ஒரு வீட்டில் விளக்கேற்றி வச்ச உடனே உள்ளகிற இருளெலாம் போகிற மாதிரி சித்தம் தெளிவான உடனே புத்தியும் வேலை செய்யாது, அகங்காரமும் வேலை செய்யாமல் அது ஒடுங்கி போயிடும். அதுக்கு தான் அந்த பாடம். அதுதான் கேட்கும், அதுதான் பார்க்கும்.
அப்போ நான் எங்கே சாமி? நான்ன்றது இருக்க மாட்டேங்குது.
நான் என்ற ஒரு நிலை இல்லாத போது தான் சித்தமே வெளிப்படும். புரியுதா? திரும்பி நீ வந்த உடனே அது எங்கே போகணும்? உயிரில் பதிவாயிடும். அதான் ஐயா சொல்லுவார், பாடம் கொடுக்குறேன், உன் உடம்புக்கும் கொடுக்கல, உன் மனசுக்கும் கொடுக்கல, உன் உயிருக்கு தான் பாடம் கொடுக்குறேன். எத்தனை பிரிவு எடுத்தாலும் உன் உயிர் தான் பிரிவு எடுக்க போதே தவிர உன் உடம்பு பிரிவு எடுக்காது. அப்போ நான் கொடுக்கக்கூடிய பாடம் உன் உயிரில் பதிவாகி எத்தனை பிரிவு எடுத்தாலும் அது உன்னை இதையே சிந்திக்க வைக்கும். புரியுதா அப்போ சொல்கிறது? அப்போ சித்தம் எங் ஒடுங்கி உயிரில் ஒடுங்கும், இந்த உயிர் ஆன்மாவில் ஒடுங்கும், ஆன்மா இறைவனோட கலக்கும். அதுதான் முக்தி. சரிங்களா? அதுதான் பாடம்.